அனைவருக்கும் வணக்கம். இந்த கண்காணிப்பு விழிப்புணர்வு வாரம் முப்பது பத்து இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு to five eleven twenty twenty three கொண்டாடுறோம். இப்போ எல்லாத்துக்கும் தெரியும், அவேர்னஸ், விஜிலன்ஸ் அவேர்னஸ் வீக் ஆங்கிலத்தில் சொல்லுவோம், தமிழ்நாட்டில் தமிழில் கண்காணிப்பு விழிப்புணர்வு வாரம்னு சொல்கிறோம். இந்த பட்டிமன்றம்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து கடந்த ஐ ஐந்து ஆறு ஆண்டுகளாக நம்ம நடத்தப்படவில்லை. எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் முன்னாடி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சென்னை துறைமுகத்தில் வந்து பட்டிமன்றம் நடைபெற்றிருக்கு. இந்த டைம் வந்து தமிழ் சங்கம் சார்பாக திரு நடராஜன் ஐயா வந்து நம்மள்ட்ட வந்து இந்த டைம் நாங்கள் விஜிலன்ஸ் அவேர்னஸ் வீக்கில் வந்து நாங்களும் ஒரு ரோல் ப்ளே பண்ணுறோம், எங்களுக்கும் ஒரு சான்ஸ் கொடுங்க, இந்த மாதிரி பட்டிமன்றம் பண்ணலாம் ஒரு ஐடியா கொடுத்தாரு. அந்த ஐடியாவை எடுத்துகிட்டு தான் வந்து நாங்கள் இந்த பட்டிமன்றத்துக்கு வந்து we agreed. பொதுவாக பட்டிமன்றம்னாலே தமிழ்நாட்டில் மக்களோட ஆர்வம் அதிகமாக இருக்கும். மக்கள் பேசுறதுல ரொம்ப விரும்புவாங்க. அந்த சென்ஸ் ஆஃப் ஹியூமர், நீங்கள் வந்து அந்த ஒரு நகைச்சுவையோட பேசுறது இருந்தாச்சுன்னா நீங்கள் நம்ம எல்லாம் நிறையா பார்த்துருப்போம், அதை எல்லாம் என்ஜாய் பண்ணுவாங்க. அதை நோக்கத்தில் வச்சுட்டு அது மட்டும் இல்லாமல் மக்கள் மத்தியில் வந்து இந்த மெசேஜ் போகணும். ஒரு விழிப்புணர்வு வாரம்னா எதுக்கு நம்ம விழிப்புணர்வு கொண்டாடுறோம்? பொதுவாக சென்னை துறைமுகத்தில் எல்லாருமே விழிப்புணர்வோட தான் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த டைம் வந்து தீம் பார்த்தீங்கன்னா ஊழலை புறக்கணி, நாட்டிற்கு அர்ப்பணி, கமிட் டு the nation. இது இது இதுதான் நம்மளோட தீம். இந்த தீம் நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தீம்க்கு ஏற்ப நம்ம நம்ம டாப்பிக்கும் எடுத்திருக்கோம். டாபிக் பார்த்தீங்கன்னா கையூட்டை தடுப்பதில் பெருபங்கு பெருபங்கு வகிப்பது சட்டமே, இல்லைன்னா சமுதாய விழிப்புணர்வே. பொதுவாக நடுவர் இருக்காரு தீர்ப்பு சொல்றதுக்கு, பேசுறதுக்கு இரண்டு அணிகளும் இருக்கு. இதுல நான் வந்து என்னோட தனிப்பட்ட கருத்தை கூற விரும்பல. ஜென்ரலா என்ன நம்ம ஒரு பர்செப்ஷன்னா ரெண்டுமே தேவைப்படும் சொல்லுவாங்க. சட்டம் மட்டும் பத்தாது, சமுதாய விழிப்புணர்வு பத்தாது. பட் இருப்பினும் இந்த பட்டிமன்றத்துல வந்து நல்ல சுவையான கருத்துக்களை நம்மள்ட்ட பகிர்ந்து கொள்றதுக்கு இரண்டு அணிகள் வந்திருக்கின்றன. அந்த அணிகளை ரெப்ரசன்ட் பண்ண வந்திருக்க அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நம்மளோட நடுவர் அவர்கள் திரு கிருபானந்த சாமி அவரோட டைமை ஒதுக்கி நமக்காக வந்திருக்கார், அவருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். திரு நடராஜன் ஐயா தமிழ் சங்கம் சார்பா இதை நடத்துகிறாரு. மக்கள் இத்தனை பேர் திரண்டு வந்திருக்கீங்க, கவனிங்க, என்ஜாய் பண்ணுங்க. அதில் நல்ல கருத்துக்களை எடுத்துட்டு அதை உங்கள் வாழ்க்கையில் ஒரு நெறியா எடுத்து நீங்கள் வாழ்ந்து உங்கள் செயலில் காட்டுங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.